கார்த்திக் ரேவதி சீரியல்லேருந்து ஒரு குட்டி ப்ரொமோ வந்திருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சித்தியை விட்டு இன்னும் அந்த மோகினி பிசாசு போகவே இல்லை. சித்தியை இன்னைக்கு கொண்டு போய் கோயிலில் கட்டி வச்சா தான் அந்த மோகினி பிசாசு அங்கேருந்து வெளியே போகும். அதனால சித்தியை இன்னைக்கு கோயிலே கொண்டு போய் கட்டி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ரோஹிணி, ரேவதி இவங்க எல்லாரும் சொல்கிறாங்க. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி மனசு வருத்தப்படுறாங்க. ஐயோ சந்திரா இன்னைக்கு கொண்டு போய் கோயிலில் அதுவும் நைட்டில் கொண்டு கட்டி போட்டால் அவள் எப்படியெல்லாம் பயந்து நிற்பாளோ தெரியலையே, கடவுளே இவளுக்கு இப்படி ஒரு நிலைமையான்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி வருத்தப்படுறாங்க. இதை பார் சாமுண்டீஸ்வரி, உன் தங்கச்சி உனக்கு வேணுமல்ல, நீ கவலைப்படாத, அவன் நல்லவளா திரும்பி வந்தா தானே நமக்கு நல்லதுங்கிறாங்க ராஜராஜன். அதை கேட்ட சாமுண்டீஸ்வரி, ஆமாங்க என் தங்கச்சி எனக்கு முழுசா வேணும், ஐயோ அந்த மோகினி பிசாசு அவகிட்ட இருந்து விலகி போயிட்டா எனக்கு அது போதுங்க. அந்த சாமி சொன்ன மாதிரியே நம்ம சந்திராவை கூட்டிகிட்டு போய் கோயிலில் கட்டி போட்டுருங்க, என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ, எனக்கு என் தங்கச்சி முழுசா வேணும், அவன் நல்லபடியாக குணமாகி வந்தானா எனக்கு அதுவே போதுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அத்தை சொல்லிட்டீங்களா, நாங்கள் பார்த்துக்குறோம் விடுங்கன்னு சொல்லிட்டு மயில்வாகனம், கார்த்தி, ரோஹிணி, ரேவதி இவங்க எல்லாரும் அந்த கோயிலுக்கு முன்னாடி போய் அந்த காட்டுக்குள்ளே கொண்டு மரத்தில் கட்டி போட்டுறாங்க. இதுக்கப்புறம் அங்கே கார்த்திக், மயில்வாகனம் இவங்க எல்லாரும் இதை பாருங்க, இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகலை, விடிய விடிய இந்த காட்டுக்குள்ளே நரி சத்தம் ஓநாய் சத்தம் கூன்னு கேட்டுகிட்டே இருக்கும், இதை கண்டு நீங்கள் பயந்துடாதீங்க சின்னத்தை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க மயில்வாகனம். இதை கேட்ட சந்திராவும், ஐயோ கடவுளே இப்படி நடு காட்டில் கொண்டு வந்து கட்டி போட்டு போகிறானுங்களே, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் நடந்துக்கிறாங்களே, நான் என்ன தான் செய்வேன், எங்கள் அக்காக்காரியும் சேர்ந்து இதுக்கு துணையாக வராளே, நான் என்ன பண்ணட்டும், எப்படி நான் வீட்டுக்கு போகிறது, இப்போவாது சிவனாண்டியோ இல்லை அத்தையோ வந்து காப்பாற்றுனாங்கன்னா நல்லா இருக்கும்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்போ கார்த்தி சந்திரா கிட்ட சொல்கிறாங்க, இதை பாருங்க அத்தை, இப்போவும் ஒன்றும் கெட்டு போயிடல, நீங்கள் மட்டும் திருந்திடுறேன், என் புருஷன் கூட போய் வாழ்கிறேன்னு சொல்லுங்கள், ஆனால் நான் உங்களை எப்படியாவது விட்டுறேன், ஆனால் இதுக்கப்புறமா நீங்கள் திருந்த மாட்டேன்னு சொன்னால் உங்களை நான் சும்மா விட மாட்டேன், என்னையும் ரேவதியும் நீங்கள் என்னமா பிரித்து வைக்கிறதுக்கு நீங்கள் எத்தனை வேலை பார்த்துருக்கீங்க, இப்போவாது திருந்திட்டேன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் உங்களை விட்டுறேங்கிறாங்க. இதை பாருடா, உன்னை இன்னும் 6 மாதத்துக்குள்ளே நான் வீட்டை விட்டு வெளியே வரலைன்னா என் பேர் சந்திரா இல்லை, நான் என்ன செய்ய போகிறேன் பாரு அப்படின்னு சவால் விட்டுட்ருக்காங்க. அப்போது சந்திராவும் சரி சரி நான் திருந்திக்கிறேன், என்னை அவுத்து விட்டுரு அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை சின்னத்தை பேசுகிறத பார்த்தா அவங்க மனசுக்குள்ளே ஒன்றை வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று சொல்கிற மாதிரி தெரியுது சகலை, நீ இதுக்கு ஒத்துக்காத, சின்னத்தை கிடக்கட்டும் வா அப்படின்னு சொல்கிறாங்க மயில்வாகனம். அட பாவிகளா, இப்படியே என்ன அனாமத்தை விட்டுட்டு போகிறீங்கள, இருங்கடா இருங்க, உங்களை என்ன பண்ணுறேன் பாருன்னு சொல்லிட்டு அப்போ ரேவதியை முறைக்கிறாங்க. ரேவதி சொல்கிறாங்க, என்னையும் என் புருஷனையும் பிரிக்க பார்த்தீங்களா, உங்களுக்கு இதுவும் வேணும் என்னவோ வேணும், கிடங்க வெளியவே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி திரும்ப ஓடி வந்து, ஏ சந்திரா நீ பார்த்து பத்திரமா இருடி, நீ எனக்கு முழுசாக வேணும், அந்த நல்ல எண்ணத்தில் தாண்டி உன்னை இங்கே கட்டி போட்டுட்டு போகிறோம், ஆனால் உன்னை விட்டுட்டு போகிறக்கு எனக்கு மனசே இல்லைங்கிறாங்க. இது எல்லாம் நினச்சி பார்த்த சந்திரா, அக்கா கறி இப்படி முட்டாள்தனமாக நம்பிக்கிட்டு இருக்கால, இவகிட்ட நாம ஒரு ட்ராமா பண்ணலான்னு நினச்ச சந்திரா, அக்கா என்னக்கா சொல்லிக்கிட்டு இருக்க, எனக்கு என்னக்கா ஆச்சு, என்னை ஏக்கா இங்கே கொண்டு வந்து கட்டி போட்டிருக்கீங்க, அக்கா எனக்கு ஒன்றுமே புரியலையே, என்ன நடந்தது அப்படின்னு திரும்ப நடிக்க ஆரம்பிக்கிறாங்க சந்திரா. இதை நம்பிட்ட சாமுண்டீஸ்வரி, ஏ சந்திரா நீ திருந்துட்டியடி, உன்னை பிடிச்ச பிசாசு இப்போ ஓடிருச்சா, அப்போ உனக்கு காலையிலேருந்து என்ன நடந்ததுன்னே உனக்கு ஒன்றுமே தெரியலையா இப்படியெல்லாம் கேட்கும்போது அப்போ சந்திரா, அக்கா எனக்கு ஒன்றுமே தெரியலையாக்கா, என்ன நடந்தது, என்னை எதுக்காக இங்கே விட்டு போட்டு நீங்கள்லாம் போய்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. அடியே உன்னை பேய் பிடிச்சி ஆட்டுச்செடி, அந்த பேயை விரட்டுறதுக்காக தாண்டி உன்னை காலையிலேருந்து ஆள் மாற்றி ஆள் அடித்து அந்த பேய் எப்படியோ விரட்டியாச்சு. கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்ததுமே அந்த சாமி எப்படியோ அந்த பிசாசை விரட்டியாச்சு போல இருக்கு. இப்போ நீ என் தங்கச்சியாக மாறிட்ட, எனக்கு புரிஞ்சு போச்சு, எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, நீ என்னோட சந்திராவா திருந்திட்ட, சரி வாடி போகலாம் அப்படின்னு கட்டை வந்து சந்திராவை கூட்டிகிட்டு வராங்க. வந்து பார்த்தா இங்கே வீட்டுக்கு சந்திராவும் சாமுண்டீஸ்வரி வந்து நிற்கிறத கார்த்தி மயில்வாகனம் இவங்கெல்லாம் பார்த்துட்டு என்ன தெய்வங்களை திரும்பி கூட்டிகிட்டு வந்துட்டீங்கன்னு மயில்வாகனம் கேட்குறாங்க. மாப்பிள்ளை சந்திரா எனக்கு கிடச்சிட்டா, அவகிட்ட இருந்த பேய் ஓடிருச்சுங்கிறாங்க. எப்படி அத்தை சொல்கிறீங்கிறாங்க. ஆமாம், காலையிலேருந்து நடந்தது எதுவுமே இவ தெரியலன்னு சொல்கிறா மாப்பிள்ளைங்கிறாங்க. அட முட்டாள்தனமே, கெட்டிக்காரத்தனமாக எப்படியோ அத்தையை ஏமாத்திருச்சா. உண்மையாக இந்த சந்திரா நடிச்சுக்கிட்டு இருந்தபோது இந்த சாமுண்டீஸ்வரி பேய் இருக்குதுன்னு நம்பினாங்க. இப்போ ஒன்றுமே தெரியாத மாதிரி நடிக்கும்போது இப்போ தான் என் தங்கச்சின்னு நம்பிக்கிட்டு வராங்களா? ஐயோ, இந்த ரெண்டு லூசுகளை வச்சுக்கிட்டு நம்ம என்னப்பா செய்கிறது, ஆனால் இதுனால நம்ம குடும்ப வாழ்க்கையும் பிரச்சனையாக இருக்குதுங்கிறாங்க மயில்வாகனம். சரி விடுங்க பார்த்துக்கலாங்கிறாங்க கார்த்தி. இங்கே சந்திரா நினைக்கிறாங்க, அடியே முட்டல், இவனுங்க பேச்சையெல்லாம் கேட்டுக்கிட்டு என்னையா நீ காட்டுக்குள்ளே கொண்டு கட்டி போட்டுட்டு வந்த, அடி பாவி, ரத்த சொந்தம்னு சொல்லி என்னை வாங்கு வாங்குன்னு வாங்கி போட்டியே, என்னம்மா வலிக்குது, இருடி இரு, என் புருஷன் என் மாமியா இவங்க கூட எல்லாம் சேர்ந்துக்கிட்டு உன்னை எங்கே கொண்டு நிறுத்துறேன் பாரு, இவனுங்க பேச்சை கேட்டு தானே என்னை அடிச்ச, அதுவும் உன் பொண்ணு ரேவதி இருக்காளே அவளை பிரிக்கலான்னு நினச்சா அவ ஒரு தந்திரம் பண்ணி என்னை என்னமா அடிச்சா, அவளை நான் சும்மா விட மாட்டேன், எனக்கு எதிரினா இனி அவ தான் எனக்கு எதிரி அப்படின்னு சொல்லி ரேவதியை பார்க்குறாங்க. ரேவதியும் பார்த்துட்டு ஓஹோ திரும்ப வந்துட்டியா அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. வந்துட்டேன்டி, உன்னை சும்மா விட போகிறதில்ல, எங்கள் அக்கா கறியை எப்படி ஐஸ் வைக்கணுமோ அப்படி வச்சு உன்னையும் உன் புருஷனையும் பிரித்து வச்சு உன் புருஷனை வீட்டை விட்டு உன் கண்ணு முன்னாடியே வெளியே அனுப்ப போகிறேன் பாருங்கிற மாதிரி சந்திரா முறைச்சிக்கிட்டு இருக்காங்க.
ரேவதியும்
ரோஹிணி என்னது இவ்வளவு கஷ்டப்பட்டு இப்படி கொண்டு போய் காட்டுக்குள்ளே கட்டிப்பட்டு வந்தா அம்மா இவங்க பேச்சை நம்பி திரும்பவும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்களே, மறுபடியும் ஏழரையை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டாங்க, என்ன பண்ணலாங்கிறாங்க. அதுக்கும் ஒரு ஐடியா இருக்குதுங்கிறாங்க கார்த்தி. சந்திரா காளிமாவை போய் பார்க்குறாங்க. காளிமா சிவனாண்டி இவங்க கிட்ட சொல்லி அழுகுறாங்க. சந்திரா, இனி எங்கள் அக்கா வீட்டில் எல்லாருமே சேர்த்து என்னம்மா அடி அடிச்சிட்டாங்க, இங்கே பார்த்தீங்களா கையெல்லாம் எப்படி வீங்கி இருக்குது பாருங்கன்னு சொல்லி காட்டுறாங்க. இதை பார்த்த காளிமாவும் சிவனாண்டியும் ஐயோ பாவமே சந்திரா, என்னடா இந்த அளவுக்கு அடிச்சு போட்டாளுங்களா, சரி அவங்கள சும்மா விடக்கூடாது, இந்த சாமுண்டீஸ்வரி சுத்த முட்டாள்தனமாவெல்லாம் இருக்கா, அவங்க பேச்சையெல்லாம் கேட்டுக்கிட்டு உன்னை நம்பாமல் அடிச்சிருக்கா பாரு, பேய் பிசாசு இந்த காலத்தில் எங்கேயாவது இருக்குமா, இந்த சாமுண்டீஸ்வரி ஏன் இப்படி முட்டாள்தனமாக இருக்கா, இப்படி முட்டாள்தனமாக இருக்கிறது நமக்கு நல்லதான் சித்திங்கிறாங்க சிவனாண்டி. ஆமாம்மா நீ சொல்கிறதும் கரெக்ட் தான், சரி இந்த சாமுண்டீஸ்வரியும் சரி அந்த டிரைவர் பையலையும் சரி எல்லாத்தையும் சேர்த்து இந்த ஊருக்குள்ளே மாட்டி விட்டுலாமாங்கிறாங்க. அதுதான் சரியான ஐடியான்னு சொல்லிட்டு இதை பார் சந்திரா, நாங்கள் சொல்கிற மாதிரி நீ செய், நீ போய் உங்கள் அக்கா கறிக்கிட்ட சொல்லு, நான் 2 ஆஃபீஸரை ரெடி பண்ணுறேன், அவங்கள உங்கள் வீட்டுக்கு வர வைக்கிறேன், இருக்கிற நகையெல்லாம் சாமுண்டீஸ்வரியோட நகையெல்லாம் அந்த ஃபைனான்ஸில் போட சொல்லு, ஊர்க்காரங்க நகையிலையும் சேர்த்து அந்த ஃபைனான்ஸில் போட சொல்கிற மாதிரி நீ நம்பவை, நீ சொன்னால் உங்கள் அக்கா கேட்பா, அதனால சாமுண்டீஸ்வரி எல்லாத்தோட நகையும் அவளோட நகையும் சேர்த்து அந்த ஃபைனான்சியர்கிட்ட கொடுத்து வட்டி அதிகமாக தரேன்னு சொல்லி நம்ப வச்சு அந்த நகையெல்லாம் ஆட்டையை போட்டுடலாம், அந்த நகை பூரா நம்மக்கிட்ட தான் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த சாமுண்டீஸ்வரியும் ஊர்க்காரங்க எல்லாத்தையும் ஏமாற்றிட்டு இந்த ஆஃபீஸர் கூட்டு எங்கேயாவது காணாமல் போயிடுவாங்க, ஆனால் நகை பூரா நமக்கு கிடைக்கும், ஒரே கல்லில் 2 மாங்காய்.
அந்த கதையாக ஊர் நகை, சாமுண்டீஸ்வரியோட நகை எல்லாம் நம்ம கைக்கு வந்ததுக்கப்புறம் ஆஃபீஸர் கூட்டம் ஓடிட்டாங்கன்னு சொல்லிட்டா சாமுண்டீஸ்வரியை தான் எல்லாரும் பிடிச்சி பிச்சை எடுப்பாங்க. சாமுண்டீஸ்வரிக்கு இருக்கிற பதவியும் சரி, அவளுக்கு இருக்கிற நல்ல பேரும் சரி, எல்லாம் கெட்டு நாசமாயிடும். அதுக்கப்புறம் நம்ம ஆட்சி தான் இந்த ஊருக்குள்ளே, நம்ம சொல்கிறது தான் ஊர் மக்களும் கேட்பாங்க. அவங்களுக்கு நம்மளாக பார்த்து நகையை திருப்பி கொடுக்குற மாதிரி கொடுத்துடலாம், எப்படி ஐடியான்னு காளிமா சொல்கிறாங்க. இதை கேட்ட சந்திராவும் நல்ல ஐடியா சித்தி, ஆனால் எங்கள் அக்கா கரியை சீக்கிரம் ஏமாத்துறதுக்கான வழியை பார்க்கணும். அது மட்டும் இல்லை, எங்கள் அக்கா கரியை ஏதாவது ஒரு வழியில் முடக்கி அவளை நடு தெருவுக்கு கொண்டு வரணுங்கிறதா என்னோட விருப்பம். என்னோட விருப்பம் சீக்கிரம் நிறைவேறணுங்கிறாங்க. இதை கேட்ட முத்துவேல், சிவனாண்டி எல்லாரும் இங்கே பார் சந்திரா, உன்னை அடித்ததுக்கே அவங்களுக்கு சரியான பதிலடி நான் கொடுக்கத்தான் போகிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத சந்திரா, நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்க, நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, என்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பான் அந்த மயிலும் கார்த்தியும், அதனால அவங்க கண்ணில் படாமல் நான் திரும்ப வீட்டுக்கு போயிடுறேன், நீங்கள் ஆஃபீஸில் அனுப்புங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க சந்திரா. சரி சந்திரா, நீ கவலை இல்லாமல் போ, நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொல்லி அனுப்புகிறாங்க சிவனாண்டி. சிவனாண்டியும் சந்திராவும் தனியாக நின்று பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் சந்திராவுக்கு பின்னாடியே மயில் வாகனம் வந்ததை கவனிக்காத சந்திரா சிவனாண்டிக்கிட்ட பெரிய மனசு இல்லாமல் ஓன்னு அழுதுகிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா, கை காலெல்லாம் எப்படி வீங்கிருக்கு. டிரைவர் பையன் எங்கள் அக்காவையே நம்ப வச்சு அவ கையாலேயே என்னை அடிக்க வச்சுட்டான், அதை தான் என்னால் ஏற்றுக்கவே முடியலைங்கிறாங்க. இதை பார் சந்திரா, உங்கள் அக்காக்காரி அவன் பேச்சை கேட்டால, இன்னமும் அவனை வீட்டில் வச்சுக்கிட்டு அவன் பேச்சை கேட்டுக்கிட்டு உங்கள் அக்காக்காரி ஆடிக்கிட்டு இருக்கா, அவளுக்கு ஒரு சீக்கிரமாக ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறேன் பாருங்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்ததா மயில் வாகனம் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா இருக்குது இன்னைக்கு, அப்போ தப்பிச்சிட்டிங்க, இப்போ தப்பிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு மயில் வாகனம் உடனே வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனதும் சாமுண்டீஸ்வரி கிட்ட அத்தை அத்தை இன்னைக்கு என்ன நடந்தது தெரியுமாங்கிறாங்க. என்ன மாப்பிள்ள என்ன நடந்ததுங்கிறாங்க. சந்திரா அத்தை பைத்தியம் பிடிச்ச மாதிரி நேரு சிவனாண்டி வீட்டுக்கு போயிட்டாங்க. அங்கே போய் சிவனாண்டி கிட்ட சொல்லி அழுதுகிட்டு இருந்தாங்க. நீ என்ன சொன்னாங்களோ எது சொன்னாங்களோ எனக்கு தெரியாது, இங்கே பார்த்தீங்களா வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு சொல்லி வீடியோவை காட்டுறாங்க. இதை பார்த்த சாமுண்டீஸ்வரி, எது சந்திரா சிவனாண்டி வீட்டுக்கு போயிருக்காளா, அன்னைக்கு தான் கடத்திக்கிட்டு போயிட்டு தான் சொல்லி என்கிட்ட ஏமாத்திட்டா, இப்போ இப்படி பண்ணிட்டு இருக்காளா, வரட்டும் பேசிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க சாமுண்டீஸ்வரி. சாமுண்டீஸ்வரி கோவமாக வந்திருக்காங்க. இதை பார்த்த சந்திரா வந்ததும் ஐயோ அக்காவுக்கு பேய் பிடிச்சிருச்சா அப்படின்னு வந்து நிற்கிறாங்க. அக்கா உனக்கு என்னாச்சுக்கா, என்னை விட்ட பேயும் உன்னை பிடிச்சிக்கிச்சாங்கிறாங்க. ஆமாண்டி என்னை பிடிச்சிருக்கு, ஏண்டி சிவனாண்டி வீட்டுக்கு எதுக்குடி போனேன்னு கேட்குறாங்க. அப்போ சந்திரா திம் திம் திம்னு முழிக்கிறாங்க. அப்போ மயில் வாகனம் சொல்கிறாங்க, என்ன சின்னத்தை நம்ம அத்தை கேள்வி கேட்குறாங்கல்ல பதில் சொல்லுங்கள், என்ன உங்கள் பேய் அந்த அங்கே கூட்டிகிட்டு போச்சாங்கிறாங்க. அப்போது சந்திரா பதில் சொல்ல முடியாமல் நின்றுட்டு இருக்கும்போது சாமுண்டீஸ்வரி ஓங்கி அற விடுறாங்க. இதை பார் சந்திரா, இதுக்கப்புறமா நான் உன்னை விட்டு வைப்பேன்னு நினைக்காத, மறுபடியும் உன்னை அந்த பேய் வந்து சுற்றிக்கிருச்சுன்னு நினைக்கிற, அதனால தாண்டி நீ சிவனாண்டி வீடு வரைக்கும் போயிருக்க, அநேகமாக அந்த பேய் சிவனாண்டிக்கு சொந்தக்கார பேயாக தான் இருக்கணும், அதனால தான் உன்னையே அறியாமல் சிவனாண்டி வீட்டை தேடி போயிருக்க அப்படின்னு சொல்லி சந்திராவை மடக்கி பிடிக்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. இது கேட்ட சந்திரா, ஐயோ வசமாக மாட்டிக்கிட்டோமே, இப்போ திரும்பவும் இவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்துக்கிட்டு பேசினாங்கன்னா அக்கா கறி நம்பிடுவா, மறுபடியும் நம்மளை கட்டி போட்டு கந்தரகோலம் பண்ணிடுவாங்களோன்னு கவலையோடு வந்திருக்காங்க சந்திரா. இதை பார் சந்திரா, இங்கே பார்த்தியா வீடியோ ஆதாரத்தை அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவை காட்டுறாங்க. சந்திரா தலை மேலே கை வச்சு உட்காந்துட்டாங்க. மறுபடியும் வசமாக அக்கா கறிக்கிட்ட மாட்டிட்டேன், இந்த மயில் வாகனம் இப்படி வசமாக மாட்டி விட்டுட்டானேன்னு மயில் வாகனத்தை மறிக்கிறாங்க. என்ன சின்னத்தை உங்களுக்கு நல்லதுதான் சொல்கிறோம், திரும்பவும் உங்களை பேய் வந்து அண்டிக்கிச்சே நாங்கள் என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு மயில் வாகனம் கார்த்தி ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் சாமுண்டீஸ்வரி என்ன முடிவெடுக்க போகிறாங்கன்னு நாளை எபிசோடில் பார்க்கலாங்க.